Illvirundhu குடும்பத்தினர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Illvirundhu samayalல ஒரு சூப்பரான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். அது என்னென்னா பைனாப்பிள் ஊறுகாய். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நல்லா கழுவிட்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். அடுத்து அண்ணாச்சி பழத்தை தோல் சீவிட்டு ஊறுகாய்க்கு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஊறுகாய் தாளிச்சிக்கலாம். இப்போது ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 2 இன்ச்சு நீளத்தில் இஞ்சி பொடி பொடியாக நறுக்குனது, இதெல்லாம் எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பொடியாக நறுக்கி வச்சுருக்க பைனாப்பிளை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பைனாப்பிள் ஊறுகாய் வந்து கேரளாவில் விசேஷ வீடுகளெல்லாம் நிறைய செய்வாங்க. பிரியாணி, நெய்ச்சோறு இதோட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். பைனாப்பிளை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பைனாப்பிளில் வந்து தண்ணி விடும். தண்ணி நல்லா வற்றி பைனாப்பிள் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லாஸ்ட் டைம் இந்த ஊறுகாய் நான் செஞ்சுருக்கும் போது 20 நாள் வரைக்கும் வெளியில் தான் இருந்துச்சு. கெட்டு போல் நல்லா இருந்தது. ஈரம் படாமல் மட்டும் பார்த்துக்கணும். நம்ம ஊறுகாவில் போடுற ஸ்பூன் வந்து ஈரம் இல்லாமல் பார்த்துக்கணும். இந்த ஊறுகாய் மட்டும் இல்லை, எல்லா வகை ஊறுகாவும் ஈரம் படாமல் பார்த்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நாள் வரைக்கும் நல்லாயிருக்கும். இப்போது 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் வெந்தயத்தூள், வறுத்து பவுட்ரு பண்ண வெந்தயத்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அண்ணாச்சி பழம் நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறம் தான் அந்த பொடியெல்லாம் நம்ம சேர்த்துருக்கோம்.
எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளித்தண்ணியில் வற்றி வந்ததுக்கப்புறம் ஒரு துண்டு வெல்லம் அதில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு பத்தலை, அதனால் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஊறுகாய் பிரியாணி நெய்ச்சோறுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.